ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுபெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. என்ன நடந்தாலும் மாற்றம் என்னில் இல்லையே. என்ன நடந்தாலும் மாற்றம் என்னில் இல்லையே. மாற்றம் என்னில் இல்லையே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே.
பூவும் கனியும் வேரை சார்ந்ததன் வாழ்வும் வளமும் அவரை சார்ந்ததுவே. பூவும் கனியும் வேரை சார்ந்ததன் வாழ்வும் வளமும் அவரை சார்ந்ததுவே. வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வேறாயிருந்து நடத்துவார், வேறாயிருந்து நடத்துவார். எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. விண்ணும் மண்ணும் உம்மை சார்ந்ததம் பிறப்பும் இறப்பும் உந்தன் மகிமைக்கே. விண்ணும் மண்ணும் உம்மை சார்ந்ததம் பிறப்பும் இறப்பும் உந்தன் மகிமைக்கே. வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வேறாயிருந்து நடத்துவார், வேறாயிருந்து நடத்துவார். எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே.
சொல்லும் செயலும் உம்மை சார்ந்ததம் வழியும் இலக்கும் உம்மை துதித்திடவே. சொல்லும் செயலும் உம்மை சார்ந்ததம் வழியும் இலக்கும் உம்மை துதித்திடவே. வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வாழ்வு எனக்கு கிறிஸ்துவே, வேறாயிருந்து நடத்துவார், வேறாயிருந்து நடத்துவார். எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. என்ன நடந்தாலும் மாற்றம் என்னில் இல்லையே, என்ன நடந்தாலும் மாற்றம் என்னில் இல்லையே, மாற்றம் என்னில் இல்லையே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே. எனது தலைவன் இயேசுவே, எனது பாதை அவரதே.
யோவான் இருபது இருபத்தி ஒன்பது. இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். கொரோனா நோயினால் உயிர் நீத்தவர்களை விட விசுவாசம் இழந்தவர்கள் அநேகர். கடவுளை இதுவரை எவருமே கண்டதில்லை, ஆனாலும் நம்புகிறோம் கடவுள் இருக்கிறார் என்று. மதங்கள் வேறுபட்டாலும் கடவுள் இருக்கிறார் என்ற கருத்தில் மாறுபாடு இல்லை. பெற்றோர் மற்றோர் சொல்லி கேட்டும், வேத புத்தகம் படித்து அறிந்தும், சுற்றம் சூழல் பார்த்தும் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வளர்க்கப்பட்டோம், வளர்ந்தோம். பார்த்தும் அறிந்தும் கேட்டும் வரும் நம்பிக்கை நெடுநாள் நிலைக்காது. சொந்த அனுபவத்தால் மட்டுமே எதை ஒன்றையும் நம்ப முடியும், அதில் உறுதியாய் நிலைத்தும் நிற்க முடியும். நம்மை சுற்றி நடப்பவைகளும் நம்மில் நடப்பவைகளும் சாதகமாய் இல்லாத பொழுது கடவுளைத்தான் சாடுகிறோம். தவறில்லை, அதுவும் ஒருவித அத்துமீறிய உரிமையில்தான். அற்புதங்கள் நடக்கும் பொழுது ஆர்ப்பரித்த நாம் அசாதாரணமான இன்றைய சூழலிலும் மனம் தளராது, விசுவாசம் இழக்காது கடவுளை தேடுவோம். உருவமற்ற கடவுளை உள்ளத்தில் உணரும் அனுபவம் பெறுவோம்.
ஜெபம். இயேசுவே, உம்மை விட்டு விலகும் அளவுக்கு சோதனைகள் மிகாதிருக்கவும், சோதனையில் உம்மை விட்டு விலகாதிருக்க உம்மை நம்பவும் அருள் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.